Hi, hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம சூப்பரான pendant collections and dollar chain dollar collections எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டாலர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அக்ஷய திருதிக்காக வந்து ஆஃபர் ப்ரைஸ்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து அக்ஷய திருதிக்காக நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சில ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பவளம், அதாவது கோரல் டைப்பில் உங்களுக்கு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் வித் ஒயிட் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். ஸோ இது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான பெண்டன்ட் இது. ஸோ காஸ்ட் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. செயினோட சேர்த்து வேணுன்னா உங்களுக்கு 850 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ டாலர் மட்டும் உங்களுக்கு 550 ரேஞ்சஸில் வரும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர். இது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ அகெயின் நம்மக்கிட்ட ஸ்டாக். ஸோ இந்த ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் லக்ஷ்மி அம்மன் டாலர். நிறைய பேர் டாலர் மட்டுமே கேட்குறீங்க, அவங்களுக்காக இந்த டாலர்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபேஸ் வச்சு ஹேங்கிங் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா செமி க்ளோஸ்டு. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேங்களா? 399 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. செயினோட வேணும்னா உங்களுக்கு 899 அந்த ரேஞ்சில் வரும். சாரி, 750 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இதிலே வந்து ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour stone without hanging. Without ஹேங்கிங்கில் multi இருக்குது அண்ட் ரூபி ஒயிட்டுமே இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த ரெண்டு டாலர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து ரூபி ஒயிட் வரும், இது மல்டி வரும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் க்ளோஸ்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு டாலரோட ப்ரைஸு, ஓகேங்களா? ஒரு டாலரோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த டாலர் வேணுமோ அந்த டாலர் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் பேக் சைட் க்ளோஸ்லேயே வந்து உங்களுக்கு இன்னொரு டாலர். இது நிறைய பேர் வந்து உருவம் இல்லாமல் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ நம்ம உருவம் இல்லாமல் போடுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சின்னதாக இருக்கும், உருவம் கிடையாது, ப்ளைனாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ காஸ்ட் வந்து 370 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. டாலர்ஸ் மட்டும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. பேக் சைட் க்ளோஸ் பண்ணது எல்லாமே உங்களுக்கு காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் வரும், ஓகேங்களா?
ஸோ ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த வேலும் மயிலும் டாலர் ஹாட் செல்லிங். எங்கே பார்த்தாலும் இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு மைக்ரோலேயும் இருக்குது, கவரிங்லேயும் இருக்குது. நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்கில் ஃபார்மிங் ஐட்டம் இது. ஓகேங்களா? ரூபி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங். டாலர் மட்டுமே உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங் வேணும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீடியோலாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். வேல் மட்டும் வேணுன்றவங்களும் வேல் மட்டும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஃபார்மிங் ஐட்டம் தான், சூப்பராக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியே இருக்கும். நம்மக்கிட்ட எல்லாமே வந்து மோஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபார்மிங். நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுவேன் எது எது ஃபார்மிங் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த cross dollar, heart and pattern cross dollar, back side golden ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ இது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 199 plus shipping. Cross dollar, cross டாலர்லேயும் இன்னொரு டாலர் இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. அடுத்த நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டாலர். ஸோ இது வந்து டபுள் ஹூக்கில் வரும். Ruby with white colour combination. கீழே ஹேங்கிங் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. Ruby with white colour combination சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைட் பார்த்தீங்கன்னா செமி க்ளோஸில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 750 800 அந்த ரேஞ்சில் வந்துடும். ரொம்பவே அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லோட்டஸ் பேட்டர்ன் டாலர், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஹாட் செல்லிங் ஐட்டம் இதெல்லாம். ஸோ போட்டோடனே டக் டக்குன்னு புக் ஆகுற ஐட்டம் இது. கீழே ஹேங்கிங் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட கோல்டு செயின் இருந்தாலும் அதில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ காஸ்ட் வந்து உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங்.
150 plus shipping, sorry, 200 plus shipping. செயினோடு எடுக்கும்போது உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 200 ப்ளஸ் ஷிப்பிங் டாலர். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாலர். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா வந்து வேல் வித் மயில் வித் ஓமோட வந்துடும். ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் செயின் உங்ககிட்ட கோல்டில் இருந்தாலும் அதில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 199 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? வித்து ஓமோட வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த அன்னப்பறவை டாலர் ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ஃபாஸ்ட் மூவிங் கூட. உங்கள்கிட்ட கோல்டு செயின் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் புக் இதில் வியர் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டில் எப்படி நாங்கள் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்போமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஃபுல்லாக ஸ்டோன் ஹேங்கிங். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டோனோட குவாலிட்டி பாருங்கள், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரும். So 550 plus shipping. So fast fast booking எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக், எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஒரு பெண்டன்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங். இந்த பெண்டன்ட்டை பொறுத்த வரையும் உருவம் இல்லாத ஒரு பெண்டன்ட்டு. ஸோ இதுவும் பேக் சைட் செமி க்ளோஸில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 320 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட சேர்த்து எடுக்கும்போது 599 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தலாம். நெக்ஸ்ட்டு டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக். பீகாக்கில் உங்களுக்கு ஐம்பொன்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு செயினோட வியர் பண்ணும்போது கோல்டு மாதிரியே இருக்கும். Full peacock design and back sides fully close பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ காஸ்ட் வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து ஒன் பார்க்கலாம். அடுத்து ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் டாலர். இதுவுமே கோல்டில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு இன்ச் வரும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சில் உங்களுக்கு விநாயகர் டாலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் எடுத்துக்கோங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா சிலுவை டாலர் கேட்டிருந்தீங்க.
சிலுவை டாலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டில் கட்டிங் ஒர்க் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 130 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகே, ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட். 130 ப்ளஸ் ஷிப்பிங். பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியே இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி போட்ட பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட் ஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் லக்ஷ்மி அம்மன் டாலர், நல்ல ஒரு பெரிய சைஸில் elephant model, lotus pattern without hanging. Back side பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக ரெண்டு கிரீடம் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அம்மன் ஃபேஸ், ஹேண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தெரியுது. ஸோ இதோட செயினோட 32 இன்ச்சு பட்டை செயின் போட்டு கொடுத்தோன்னா உங்களுக்கு 2500 கிட்ட வரும். டாலர் மட்டுமே உங்களுக்கு 2200 வரும். ஓகேங்களா? வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக கோல்டு வாங்க முடியாதவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி பெனிஃபிட் ஆகும். Okay, thank you.